Hi friends, welcome to Edho Onnu Irukku channel.
Hi friends. ஆமா, இன்னைக்கு நம்ம சேனல்ல
இங்க பாருங்க, என்னோட பேக்ரவுண்ட் பார்த்தாலே தெரியும். எங்கன்னா நம்ம லெஜெண்ட் சரவணா ஸ்டோர்ஸ். எதுக்கு நம்ம இங்க வந்திருக்கோம்?
லெஜெண்ட் சரவணா ஸ்டோர்லயே இருக்கோம்.
ஆமாமா, அதான் ஃபர்னிச்சர் அவரு தான்.
ஆமா, நாங்க எதுக்கு வந்திருக்கோம்னா வெயில் தாங்க முடியலங்க, சென்னையில சரியான வெயில்.
ஆமா
சரி, நம்ம ஒரு ஏர் கூலர் வாங்கலாம்னு சொல்லிட்டு தான் வந்திருக்கோம். சோ ரேட் எல்லாம் எப்படி இருக்குன்னு தெரியல, வாங்க வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம்.
ஆமா, ஏன்னா நானும் தாங்க முடியல, மனிஷாவுக்கும் ரொம்ப வெயில் தாங்க முடியலையா, எக்ஸாம் டைம், இதுக்கப்புறம் லீவ் விட்டாங்கன்னா ரொம்ப கஷ்டமா இருக்கும். சரி ஒரு ஏர் கூலர் ஒன்று வாங்கி குளு குளுன்னு இருக்கலாம் அப்படின்னு இந்த வெக்கைய போக்கிடலாம். சரி உள்ள எப்படி இருக்குன்னு போய் பார்ப்போம், வாங்க வாங்க.
ரேட் எல்லாம் எப்படி இருக்குன்னு பார்க்கணும்.
எஸ் வாங்க, ஆ போலாம்.
போலாமா? தல
உங்களுக்கு கார்டு வந்து வைக்கல் கார்டு தான் வரும் உங்களுக்கு. இது வந்து
சேனல்
இதுவும் ஹனிகோம் தான் வரும். பட் ஆனா வந்து த்ரீ சைட் வரும், சிங்கிள் கார்டு தான் வரும். அக்கா, இது பின்னாடி ஒரு
இது த்ரீ சைட் சிங்கிள் பேட்ச்.
இது சிங்கிள் கார்டு, பின்னாடி ஒரு கார்டு தான் வரும். இது த்ரீ பேட் இருக்கும்போது உங்களுக்கு நல்லா பெஸ்டா இருக்கும். இதுவும் ஒன் சைட் கார்டு தான் வருது.
சைட்லயும் இருக்கும்.
ஆ ஆமா.
இது அந்த அளவுக்கு தெரியல, அது செம்மையா இருக்கு. இது பார்க்கலாமா?
டோயர் டைப் தான்.
ஐயோ, அது வெய்கோல் டைப் அது.
ஆ வாங்கிக்கோ, ஹனி கொம்பே வாங்கிக்கலாம்.
இல்ல, ரொம்ப இது
எது மேடம்? இதுவும் அதுவும் ஒண்ணுதான். இது தேர்ட்டி ஃபைவ் லிட்டர், அது டுவெண்ட்டி டூ லிட்டர்.
Seven five seven five அது.
இதை ஆன் பண்ணுங்க. எது? இதை ஆன் பண்ணுங்க.
இதுவா?
இது பஜாஜ் பஜாஜ் பஜாஜ்.
பட்ஜெட் ஆன் பண்ணவா?
ஆ.
ஏய், ஆமா, அது சூப்பரா இருக்கு.
அது எந்த வகையும்
இது எப்படி இருக்கும்? ஆனா இது வைக்கோலா?
எல்லாமே இதெல்லாம் ஹனி.
இல்ல, அனிகோம் தான் அதுவும்.
ஓகே ஓகே, அப்ப இதே சொல்லலாமே.
அது
இருக்கா? இதை ஆஃப் பண்ணிடுங்க.
ஆனா உங்களுக்கு இதுல வர ஃப்ளோ மாதிரி உங்களுக்கு அந்த இதுல வந்து flow இதுலயும் அந்த டுவெண்ட்டி லிட்டர்லயும் ஃப்ளோ நல்லா ஃபாஸ்டா இருக்கும்.
இது மணி
நல்லா இருக்காது.
அது ஓகேவா இருக்கு இது.
ஆமா, அதுதான் நல்லா இருக்கு.
பாத்தியா எது பெஸ்ட்?
இதுதான் இதுதான் உஷா, இதுதான் நல்லா இருக்கு.
போட்டு காமிக்கும் போது அது அந்த அளவுக்கு கிட்ட போய் நின்னாதான் காத்து வர மாதிரி ஆஹ்
இது பஜாஜா? ஆமா.
நீங்க கொஞ்சம் தூரமா இருந்தா கூட காத்து வருது.
இது ஆஃப் பண்ணிக்கோங்க. அது பார்த்தோன்னா கிட்ட வந்தாதான் காத்து வர மாதிரி இருக்கு.
ரொம்ப.
இது போடுறீங்களா ஒரு வாட்டி?
இது ஒன் டுவெண்ட்டி டூ.
ஒருவேளை ஏசி அதிகமா இருக்கறனால தெரியுதோ?
இங்க இந்த கூலிங்னால உங்களுக்கு இங்க இருக்க கூலிங்னால ஃப்ளோ ஜில்னஸா இருக்கும்.
நம்ம வீ
வீட்டுல யூஸ் பண்ணும்போது இந்த ஜில்னஸ் வராது.
ஆ
நீங்க ஐஸ் கியூபோ வாட்டரோ யூஸ் பண்ணும்போது கொஞ்சம் நல்லா இருக்கும். அது மற்றபடி ஃப்ளோ இதே மாதிரி தான் இருக்கும். அதாவது காத்து இந்த அளவுக்கு நல்லா வரும். இந்த ஃபேன் டைப்பும் யூஸ் பண்ணா கூலர் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம் நீங்க. ஆமா ஆமா, இது வந்து நீங்க வந்து மோட்டர்ல வச்சு யூஸ் பண்றீங்க, ஸ்விங் வேணும்னா பம்ப் அண்ட் ஸ்விங் வைக்கணும் நீங்க.
ஓட விட்டுட்டு அதுக்கப்புறமா
உங்களுக்கு அப்படி இல்ல ஃபேன் மட்டும் யூஸ் பண்ணிக்கிறோம், தண்ணி ஊத்தாம யூஸ் பண்றோம்னா நீங்க வெறும் ஃபேன் யூஸ் பண்ணும்போது இந்த ஸ்விங்ல வச்சுக்கலாம், வெறும் ஸ்விங்.
ஃபேன் கூலிங் வேணும்னா
இப்ப இங்க ஓடுறது, இப்ப இங்க நாங்க போட்டு காட்டுறது வந்து பாத்தீங்கன்னா தண்ணி இல்லாம தான் போடுறோம்.
ஆஹ்
நீங்க தண்ணி ஊத்துனீங்கன்னா இந்த பம்ப்ல வச்சு யூஸ் பண்ணணும். பம்ப்ல வச்சுக்கிட்டு நீங்க ஃபேன்ல வைக்கலாம்.
ரெண்டுமே ஒண்ணா.
பம்ப்ல வச்சு நீங்க வந்து ஃபேன் யூஸ் பண்ணும்போது ஃப்ளோ வந்து ஜில்னஸா வரும் உங்களுக்கு. இல்ல தண்ணியே வேண்டாம் எனக்கு, தண்ணி ஃபேனா யூஸ் பண்றீங்கன்னா இது மட்டும்.
வெறும் ஃபேன் மட்டும் போடணும்னா இது மட்டும்.
அதே மாதிரி உங்களுக்கு ஸ்விங் வேணும், தண்ணி இல்லாம எனக்கு வெறும் ஃபேன்லயே ஸ்விங் வேணும்னா லாஸ்ட் ஸ்விங்.
நீங்க தண்ணி ஊத்தும் போது ஸ்விங் வேணா பம்ப் அண்ட் ஸ்விங்ன்ட்டு செகண்ட் ஆப்ஷன் இருக்கும் பாருங்க, இதுல வைக்கணும்.
ஃபேன்னா ஸ்விங் வேணும்னா
பம்ப் அண்ட் ஸ்விங், தண்ணி இல்லைன்னா பம்ப் அண்ட் ஸ்விங் வச்சுக்கணும். அந்த மாதிரி லெஃப்ட் அண்ட் ரைட் ஸ்விங் ஆகும். நீங்களே நீங்க அப் அண்ட் டவுன் பண்ணிக்கலாம்.
ஐஸ்கிரீம்ஸ் அப்படியே
ஐஸ் கியூப் வந்து மேல போடணும், வாட்டர் வந்து பின்னாடி ஊத்துற மாதிரி ஆகும். இந்த இடத்துல இந்த இடத்துல வந்து ஆஹா, இது வந்து நீங்க ஓபன் பண்ண வேண்டியதில்லை.
எப்படி இது ஓபன் பண்ணணும்?
இந்த இடத்துல நீங்க வந்து தண்ணி ஊத்திக்கலாம் பைப் மூலியமா.
ஓகே, க்ளீன் பண்ணணும்னா
பைப் வச்சு நீங்க ஃபில் பண்ணிக்கலாம். சொல்றேன், ஃபர்ஸ்ட் இது சொல்லிடுறேன். இங்க வந்து ஐஸ் கியூப்ஸ் போட்டுக்கலாம். நீங்க இதை வாஷ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா இந்த இடத்துல இருந்து நீங்க ஓபன் பண்ணிட்டு நீங்க இது வந்து நம்மளுக்கு ஏசிக்கு வர நெட் இருக்கு பாத்தீங்களா, அந்த டைப் தான். நீங்க அப்படியே நீங்க எடுத்து டிப் தண்ணியில வந்து இது பண்ணிட்டு வெயில கழிச்சு திருப்பி எடுத்து ஃபிட் பண்ணிடலாம் நீங்க, அவ்வளவுதான். மறுபடியும் உங்களுக்கு ஸ்மெல் வருது தண்ணி எதுனா உள்ள இருந்து அப்படின்னா இங்க இருக்கு பாருங்க அந்த புஷ் இருக்குல்ல, இந்த புஷ்ஷை ரிமூவ் பண்ணிட்டு நீங்க இப்படி சாய்ச்சிட்டீங்கன்னா உள்ள இருக்க தண்ணி எல்லாம் ட்ரை ஆயிடும். திருப்பி நீங்க வாட்டர் ஊத்தி நீங்க வாஷ் பண்ணிக்கலாம். இது நீங்க கழட்டும் போதே சேர்த்து நீங்க உள்ள தண்ணி ஊத்தி கிளீன் பண்ணிக்கலாம்.
நல்லா காசு இல்லைன்னா உங்களுக்கு ஃபோன் பண்ணலாமா?
சர்வீஸ் கால் அனுப்பி.
வாங்கிட்டியா கூலர்?
ஆட்டோக்காக வெயிட்டிங். ஆட்டோ அந்த நேரத்துக்கு
வீட்டில் போய் ஆன் பண்ணி காட்டுவோம்.
நான் போய் வந்தாச்சா வீட்டுக்கு?
நல்ல வீட்டுக்கு எடுத்துட்டு வந்தாச்சு.
ம் எஸ் எஸ் பண்ணு பண்ணு, சூப்பரா பண்ணு.
அன்பாக்சிங் பண்ணிடலாமா?
ஒரு ரேட்டு பார்த்தீங்கன்னா friends six thousand one fifty.
கூடிய சீக்கிரம் வந்து ஸ்பிளிட் ஏசி வாங்கணும்.
ஆமா.
தூக்கிடுவியா?
பாக்குறேன், ட்ரை பண்றேன்.
ம்,
உண்மையே தூக்கிடுவேன் நானு. உன்னோட வீட்டுல நானு என்னவே தூக்கிடுவியா கேட்டு கேட்கலையே.
Very good. ஓரம் கட்டிடுவோம். சூப்பர். சரி,
இது வந்து தண்ணி ஃபில் பண்ணிட்டு டுவெண்ட்டி மினிட்ஸ் மோட்டர் வந்து ஓடாத சொல்லிருக்காங்களே, பம்பிங் மோட்.
ஆமா. ம், ஆமா, அவங்க என்ன சொன்னாங்களோ அதை அப்படியே சொல்லி, ஒருவேளை இதே ஏர் கூலர் நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் யாராவது வாங்குற மாதிரி இருந்தா அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
அப்படியா?
ஆமா.
ஃபர்ஸ்ட் நம்ம எடுத்தோம்னா என்ன பண்ணணும்னா, தண்ணி டுவெண்ட்டி டூ லிட்டர்ஸ் இது நம்ம இது இது மூலியமா ஃபில் பண்ணிக்கலாம்.
ம் ம்
இங்க
ம் ம்
டியூப் மூலியமா ஃபில் பண்ணிக்கலாம்.
ஓகே.
ஸோ இந்த
இது ஐஸ் கியூபா?
இங்க ஐஸ் கியூப்ஸ் போட்டுக்கலாம்.
ம், okay
இந்த ஃபேன் மட்டும் வேணும்னா இதை ஆன் பண்ணிக்கலாம். ஃபேன் ஆன் பண்ணா high, medium, low இருக்குல்ல, ஃபேன் போட்டுக்கலாம்.
okay, high medium low இருக்கு. ஆமா. ம்
நமக்கு ஃபேனோட சேர்த்து அந்த சில்லான ஃப்ளோ வரணும் அப்படின்னா ஸோ தண்ணி ஊத்திடுவோம்ல, ஃபர்ஸ்ட் தண்ணி ஊத்திட்டு ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் பம்பிங் மோடு இருக்க சொன்னாங்க.
ம் ஆமா.
அதோ அது இருக்கு பாரு. இது போட்டா மோட்டர் ஓட ஓடும்.
ஓ,
அது என்னன்னா அந்த தண்ணி வந்து ஃபுல்லா மூணு சைடுல விண்டோ இருக்கும் பாரு.
ஆமா.
இந்த ஹனிகாம் வந்து ஃபுல்லா நனையறதுக்காக
ஓகே.
ஒன்னு ரெண்டு மூணு மூணு பக்கமும் இருக்கு ஹனிகாம் விண்டோ.
ஓ, சூப்பர்.
சோ இது ஃபுல்லா நனையும்.
ம்
அதுக்கப்புறமா ஃபேன் மட்டும் வேணாலும் வச்சுக்கலாம்.
ம்
நமக்கு வந்து இதுல தண்ணியோட சேர்த்து நல்ல ஒரு சில்னஸ் வேணும் அப்படின்னா இதை வந்து ஆன் பண்ணிட்டு ஹை மோட் வச்சுட்டு பம்ப் பம்ப் அண்ட் ஸ்விங் இருக்கு பாரு,
ம் ஆமா.
வந்து பாரு, பம்ப் அண்ட் ஸ்விங் அதை வச்சா தண்ணியோட சேர்த்த மாதிரி ஸ்விங் ஆகி நமக்கு சில்னஸா வரும்.
ஓ ஓ,
இல்ல ஃபேன் வேணும், ஃபேன் வச்சுட்டு ஸ்விங்கிங் மோடு நான் ஸ்விங் பண்ணணும், நல்லா காத்து வேணும்னா ஃபேன் ஹைல வச்சுட்டு ஸ்விங்கிங் இது பாரு, வெறும் ஸ்விங் இருக்கு பாரு, வெறும் ஸ்விங் வச்சுக்கலாம்.
ம், வெறும் ஸ்விங்கு.
வச்சா ஃபேன் போட்டு ஸ்விங் ஆகும்.
ஓகே.
இல்ல சின்ன காத்து இந்த தண்ணில இருந்து வரணும்னா பம்ப் அண்ட் ஸ்விங் வச்சுக்கணும், அவ்வளவுதான்.
ம், கூலிங்கா வரணும்.
கூலிங்கா வரணும்.
அப்படியே போட்டுருக்குல.
தண்ணி கிளீன் பண்ணான்னு வச்சுக்கோ, இங்க கீழே பாரு, இங்க ஒண்ணு இருக்குல்ல, இதை எடுத்து விட்டுட்டு அந்த தண்ணி எல்லாம் வெளியே போயிரும்.
ம், ஓ, அந்த வால்வு மாதிரி இருக்கு.
ஆஹ் அது வெளியே போயிரும்.
ஆ,
கிளீனிங் பார்த்தோன்னா அதோ இங்க கொடுத்துருக்காங்களே ஸ்க்ரூ, இதை கழட்டிட்டு இத இந்த விண்டோ அப்படியே மேல தூக்கிட்டு இந்த ஹனிகாமும் கிளீன் பண்ணிக்கலாம், வாஷ் பண்ணிக்கலாம்.
ஸ்க்ரூ. ஓகே. ம் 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 ம்
உள்ள அப்படியே நம்ம ஏதாவது ஸ்க்ரப் வச்சு கிளீன் பண்ணி அதை அப்படியே சாய்ச்சா தண்ணி போயிடும்.
சூப்பர். ஸோ ஏர் கூலர் பொறுத்த வரைக்கும் ரெண்டு வகையா இருக்கு. ஒன்று வந்து பர்சனல், இன்னொன்று டெசர்ட். பர்சனல்னா சின்ன ரூமுக்கு யூஸ் பண்றது, டெசர்ட்னா கொஞ்சம் பெரிய ரூமுக்கு யூஸ் பண்றது. நல்லா காத்து வரும்.
நம்ம வீட்டுக்கு இது போதும்.
ஆமா.
சரி ஓகே, இதை நல்லா பிரிச்சுட்டு காட்டுவோம்.
ஓகே.
இல்ல இதை கழட்டிட்டு ஊத்திடலாமா?
கழட்டிட்டுலாம் ஊற்ற கூடாது, அப்படியே ஊற்றுவோம், அப்படியே ஊற்றுவோம். ஸோ இதுக்குள்ளதான் நம்ம தண்ணி ஃபில் பண்ணலாம். உங்க வீட்டுல அந்த ஹோஸ் பைப் கனெக்ட் பண்ற மாதிரி ஆப்ஷன்லாம் இருந்ததுன்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸியா இருக்கும். அப்படியே பைப்ல ஒரு எண்டை கனெக்ட் பண்ணிட்டு இன்னொரு எண்டை நீங்க அப்படியே பண்ணிக்கலாம்.
தண்ணி லெவல ஏறிச்சுன்னா தெரியும் நாங்களே, எது பக்கமும்
அந்த இடத்துல ஃப்ரண்ட்ல அது இந்த இடத்துல பாத்தீங்கன்னா தண்ணி லெவல் தெரியும்.
தெரியும் நாங்க.
இது வந்து ஃபுல்லா ஆன்லாம் பண்ணாத, இப்போ
ஆன் பண்ணணுமோ? அப்ப எப்படி தெரியும் தண்ணி ஊத்துனா?
தண்ணி ஊற்றினாலே வந்துடும் ஃபுல்லாச்சுன்னா.
பாரு, ஃபுல்லாயிடுச்சுன்னா சொல்லு.
ம் ஆ தெரியுது. ம் நான் நிறைய வரணும் இப்போ. ஃப்ரெண்ட்ஸ் இங்க பாருங்க, ஸோ வாட்டர் லெவல் வந்து ஃபுல்லா வந்துருச்சு. ஸோ இது வரைக்கும் போட்டதுக்கு அப்புறம்
வேணும்னா அவன் போட்டுக்கலாம்.
ஆமா, ஸோ இதான் ஹையா ஸ்டார்டிங்ல போட்டுருந்தோம் டுவெண்ட்டி டூ லிட்டர்ஸ்.
தண்ணி ஊத்தியாச்சு, ஆன் பண்ணலாம்.
ம்
இப்போ வந்து ஆன் பண்ணோன்னே பம்ப் ஆன் பண்ண, இது ஆன் பண்ண சொன்னாங்களா?
பம்பு மட்டும் ஆன் பண்ண சொன்னாங்க.
பம்ப் மட்டும் தான் ஆன் பண்ண சொன்னாங்க.
ஓகே
டுவெண்ட்டி மினிட்ஸ் கழிச்சு பார்க்கலாம்.
ஓகே. இது ஏன் பம்புல வைக்கிறோம் அப்படின்னா அந்த வாட்டரோட அந்த அந்த தண்ணி எல்லாம் அந்த கனிக்கோம்புல போய்
ஹனிகோம்ல ஃபுல்லா வந்து வெட் பண்ணோம்.
ஆமா
வெட் பண்ணதுக்கு அப்புறமா நம்ம
ஃபேன் போட்டோம்னா கூலிங்கான காற்று வரும்.
கூலிங்கான காற்று வரும், அதுக்காக தான்.
சூப்பர்.
ஸோ டுவெண்ட்டி மினிட்ஸ் கழிச்சு பார்க்கலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இங்க பாருங்க, பாத்தீங்களா அந்த பம்ப் ஆன் பண்ண உடனே இந்த தண்ணியோட இது ஃபுல்லா இங்க வருது பாருங்க, இந்த ஹனி கொம்புல ஈரமாகும்.
ஈரமாவது பாரு
ஸோ இது கம்ப்ளீட்டா ரெண்டு மினிட்ஸ் ஆனதுக்கு அப்புறமா பாத்தீங்கன்னா அங்க பாத்தீங்களா தண்ணி தெரியுதா? இது ஃபுல்லா வெட்டானதுக்கு அப்புறம்
மூணு பக்கமும்.
இங்க அதே மாதிரி பேக் சைட்ல, இந்த சைட்ல, ஸோ எல்லா இடத்துலயுமே தண்ணி ஃப்ளோ வருது. இந்த மூணு இடத்துலயும் தண்ணி ஃபில் ஆனதுக்கு அப்புறம் நம்மளுக்கு கூலிங்கான காற்று வரும்.
Twenty minutes later.
Twenty minutes ஆயிடுச்சா?
ஆ டுவெண்ட்டி மினிட்ஸ் ஆயாச்சு.
ஆமா.
ஸோ உங்க ஃபேனை ஹைல வச்சுக்கலாம்.
ஆஹா,
இப்போ பம்ப் அண்ட் ஸ்விங்ல வச்சுக்கலாமா? வச்சாதான் நமக்கு காத்து வரும். ஃபுல்லா ஸ்விங் ஆகும்.
சும்மா இருக்கிறதுல
ஸ்விங் ஆகுதா?
ஆ அது
எங்க?
ஆகுது, என் பக்கம் வந்துச்சு.
ஆ
செம்ம காத்து.
சில்லுன்னு இருக்கு, உட்காந்தாவே தெரியும்.
வேற
ஐயோ ஷாலெல்லாம் பறக்குது. ம் நல்லா காத்து,
அப்படி சூப்பரா இருக்கா?
சூப்பரா வருது காத்து. ஆஹா, என்ன ஒரு காத்து, வேற எந்த நல்லா இருக்கு காத்து. அதான் ஃப்ரெண்ட்ஸ், ஆஃப் பண்ணிடலாமா?
ஆஃப் பண்ணிடு சவுண்ட். ம் ஓகே.
அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இன்னைக்கு நாங்க வந்து இதுதான் பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்திருக்கோம். நீங்க நீங்க சம்மருக்கு என்ன வாங்குனீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. வேற ஒரு வீடியோல பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம ஏதோ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வேற ஒரு வீடியோல பார்க்கலாம். பை.